போதை பழக்கங்கள் பயன்படுத்துகிறவங்க, ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க கம்பல்சரி வரும். யூரின் வந்தாலும் அடக்கினுக்கிறவங்க, தாகம் எடுத்தாலும் தண்ணி குடிக்காமல் இருக்கிறவங்க, நிறைய பிரச்சனைக்கு மருந்து மாத்திரை போடுறவங்க, குறிப்பாக இந்த வலி மாத்திரைகள் அதிகமாக எடுத்துக்கிறவங்க எல்லாருக்கும் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஒருவேளை கேட்கலாம், ஐயா எனக்கு கிட்னி பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இனிமேல் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பயமாக இருக்குது, நான் என்ன செய்யணும்? முதல் பயப்படுறதை நிறுத்தணும். பயந்துங்கன்னாவே கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணிருக்கீங்க, வருஷ கணக்காக பண்ணிட்டுருக்கீங்க, ஒரு 3 மாதம் சாப்பிடுங்க சொன்னாக்கா யோசிக்கிறீங்க. பார்த்தீங்களா? இதுதான் நாட்டு சுரக்கா, குண்டா இருக்கும், அந்த சுரக்கா சூப்பராக கேட்கும். உணவுலேயே நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுங்க, மருந்து மாத்திரைகளை சாப்பிடுங்க, இல்லை கஷாயங்களை சாப்பிடுங்க, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி அந்த மருத்துவங்களை பாருங்கள், எது வேணாலும் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய உணவில் உப்பு போடாமல் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இல்லை கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க உப்பு போடாமல் இந்த சொரக்காயை 3 வேளையும் உங்களுடைய உணவில் பொரியலாவோ, கூட்டாவோ, சாம்பாராவோ, சூப்பாவோ. வணக்க நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டயாலிசிஸ் பண்ணிருக்கிறீங்க. இயற்கை மருத்துவ முறையில் இயற்கையாகவே இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது? நம்ம நிறைய சித்த மருத்துவ முறையில் உங்களுக்கு மருத்துவ குறிப்பெல்லாம் சொல்லியாச்சு, நிறைய நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இயற்கையான மருத்துவ முறையில் பார்த்தீங்கன்னாக்க உணவுலேயே நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுங்கள், மருந்து மாத்திரைகளை சாப்பிடுங்க, இல்லை கஷாயங்களை சாப்பிடுங்க, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி அந்த மருத்துவங்களை பாருங்கள், எது வேணாலும் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய உணவில் உப்பு போடாமல் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இல்லை கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க உப்பு போடாமல் இந்த சொரக்காயை 3 வேளையும் உங்களுடைய உணவில், 3 வேளையும் உங்களுடைய உணவில் பொரியலாவோ, கூட்டாவோ, சாம்பாராவோ, சூப்பாவோ, நீங்கள் டாக்டர் குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த அளவு தண்ணியில் 3/4 லிட்டராக இருக்கலாம், 1 லிட்டராக இருக்கலாம், அதிகபட்சம் 1.5 லிட்டராக இருக்கலாம். இதுக்குள்ளே இந்த உணவுடைய சாறு தண்ணியும் அடங்கிடணும். 3 வேளையும் சாப்பிட்டுவாங்க. எவ்வளோ நாளைக்கு சாப்பிடுங்க? ஒரு 3 மாதம் சாப்பிடுங்க. என்ன தம்பி 3 மாதம் சொல்லிட்டேன்? ஏங்க கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணிருக்கீங்க, வருஷ கணக்காக பண்ணிட்டுருக்கீங்க, ஒரு 3 மாதம் சாப்பிடுங்க சொன்னாக்கா யோசிக்கிறீங்க. பார்த்தீங்களா? இதுதான் நாட்டு சொரக்காய் குண்டா இருக்கும், அந்த சொரக்காய் சூப்பராக கேட்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு தான் இந்த ஹைப்ரிட் காய். எனக்கே ஹைப்ரிட் காய் தான் கிடச்சி. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு சிட்டியில் வாங்குறதுனால ஒரு ஹைப்ரிட் காய் தான் கிடச்சி. இல்லைனாக்கா அந்த குண்டு சொரக்காய் இருக்குல்ல, அந்த காலத்துலலாம் நம்ம கூழெல்லாம் ஊற்றி ஏட்டுன்னு போவோம்ல, இல்லைனாக்கா மருந்தெல்லாம் வைக்கிறதுக்கு, காசு பணம் வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு என்னது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங், அதுதான் ஒரு உண்டியல் மாதிரி, அது மாதிரி குண்டாக இருக்கும் பாருங்கள். நீச்சல் அடிக்கிறதுக்கெல்லாம் பின்னாடி கட்டிட்டு நாங்கள் கிணத்துல குதிப்போம் காய வச்சு. அந்த குண்டு சொரக்காய் ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த சொரக்காய் நான் சொன்ன மாதிரி 3 வேளை, சரிங்களா, உப்பு போடாமல் சமைச்சு சாப்பிட்டு வரணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணுகிறவங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க உப்பு சேர்க்கக்கூடாது, சரிங்களா? சொல்லுவீங்க, ஐயா நான் அந்த உப்பு சேர்த்திக்கிறேன், இந்த உப்பு சேர்த்திக்கிறேன், அப்புறமா இந்து உப்புன்னு ஒன்று வந்திருக்குல்ல அது சேர்த்திக்கிறேன். எதுவுமே சேர்த்தக்கூடாது. உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்ணும், அளவாக தான் தண்ணி குடிக்கணும், சரிங்களா? ஒரு சில உணவுகள் எடுக்கக்கூடாதுன்னா எடுக்கக்கூடாது. ஒரு சில உணவுகளை ஒரு பீஸு 2 பீஸ் தான் பழங்களை சாப்பிடணும், அதெல்லாம் சாப்பிடணும். இப்படியெல்லாம் சாப்பிட்டுவாங்க. குறிப்பாக இந்த சொரக்காயே நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கிரியேட்டின் யூரியாலாம் குறைஞ்சிட்டே வரும், ஹெச்பி ஏறிட்டே வரும். அந்த ஹெச்பி ஏறத்துக்கு ஒரு சில உணவு முறைகள் சொல்லியிருப்பேன், அதை கடைப்பிடிங்க. இஜிஎஃப்ஆர் லெவல் பார்த்தீங்கன்னா நல்லா முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கும், ஏறிட்டு போயிட்டே இருக்கும், ஏறிட்டு போயிட்டே இருக்கும், சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த கிட்னி பிரச்சனையால் ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்குது இல்லையா, கால் யானை கால் மாதிரி வீங்கிடுச்சு சார், இப்படி அழுத்துனாக்க அப்படியே உள்ளே போகுது சார், வயிற்றுல நீர் கொத்திக்கிச்சு சார், வாமிட்டாக வருது சார், மயக்கமாக இருக்குது சார், சாப்பிடவே முடியல சார், மூச்சு வாங்குது சார். எல்லா பிரச்சனையும் மெல்ல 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 சரியாகுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. அடையும் வந்து ஏதோ மீடியமோட உட்காந்து பேசிட்டு இருக்கிறான், இவனுக்கு என் கஷ்டம் என்ன தெரிய போகுது, உங்களுடைய கஷ்டம் தெரிஞ்சுனாங்க பேசிட்டு போகிறோம். இப்படி ஒரு சில அலட்சியம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களாம் ஃபோன் பேசும்போது சொல்லுவாங்க, சார் நீங்கள் பேசுனதால அலட்சியம் பண்ணிருங்க சார், இவன் கத்தினுக்கிறான் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இருந்தாலையும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்க. சரி கொடுக்குறாங்களேன்னு சாப்பிட்டேன். ஆனால் ஒரே வாரத்தில் எனக்கு இவ்வளோ மாற்றம் வரும்னு தெரியல சார், நீங்கள் நல்லா இருக்கேன் சார்னு சொல்கிறாங்க. அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் கடவுள் தான் நினைச்சு சொல்லணும், இது நம்ம எனக்கு கடவுள் போட்ட பிச்சைன்னு தான் சொல்லலாம். உங்கள் முன்னாடி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அப்போ என்னன்னா இது மாதிரி உணவுகளை நீங்கள் எடுத்து சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வரேன். இதுக்காக நீங்கள் எடுக்கிற மாத்திரைகள், மருந்துகள், அதுக்கப்புறம் டயாலிசிஸ் பண்ணுறது அதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்க. இதையும் நீங்கள் சேர்த்து எடுக்கும்போது உங்களுடைய உணவில் உங்களுடைய அந்த சிறுநீரகத்தின் பிரச்சனை சரியாகி மெல்ல மெல்ல சரியாகி அந்த ரிப்போர்ட்டில் சரியும் போது உங்களுக்கு என்ன பண்ணுவார், வாரத்துக்கு 2 முறை டயாலிசிஸ் பண்ணுறீங்களா, இப்போ வாரத்துக்கு ஒரு முறை பண்ணால் போதும், அப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை பண்ணால் போதும், அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை பண்ணால் போதும், அதுக்கப்புறம் டயாலிசிஸ் தேவையில்லை, இந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த டேப்லெட்டும் தேவையில்லை, இந்த உணவு முறையிலே சரி பண்ணுங்க அப்படின்னு உங்களுடைய மருத்துவர் சொல்லுவாங்கன்னு சொல்கிறேங்க.
அந்த அளவுக்கு சிறுநீரகத்தின் பாதுகாவலன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய். நிறைய மருந்துகள் இருக்குது சொல்லியிருக்கேன், ஆனால் இதையும் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். ஒருவேளை கேட்கலாம், ஐயா எனக்கு கிட்னி பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இனிமேல் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பயமாக இருக்குது, நான் என்ன செய்யணும்? முதல் பயப்படுறதை நிறுத்தணும். பயந்துங்கன்னாவே கிட்னி பிரச்சனை ஆகிடும். அப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய உணவில் வாரத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ 3 முறையோ நீங்கள் இந்த சொரக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், யூடிஐ இன்ஃபெக்ஷன், அதே மாதிரி யூரின் பிளாடரில் ஏற்பட்டுள்ள இன்ஃபெக்ஷன் எல்லாமே சரி, சூப்பராக இருப்பீங்க. இதோட வேறு என்னங்க வேணும்? ஏங்க கிட்னி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழிற்சாலை. நம்ம உடலில் இருக்கிற ரத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 180 லிட்டர் ரத்தத்தை வந்து சுழற்சி முறையில் க்ளீன் பண்ணுது. கேட்பீங்க, ஐயா சும்மா பொய் சொல்லாதீங்க, நம்ம உடம்பு இருக்கிறது எவ்வளோ ரத்தம்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும். ஆனால் சுழற்சி முறையில் அது ஒரு பெரிய கழிவு தொழிற்சாலை. உடலில் இருக்கிற ரத்தத்தை எல்லாம் கிட்னிக்குள்ளே போய் க்ளீன் பண்ணி யூரின் வழியாக கழிவுகளை வெளியேற்றுது. அந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்தி அனுப்பினேக்குது. ஒரு நாளைக்கு 180 லிட்டர் ரத்தத்தை தூய்மைப்படுத்துது அப்படின்னா அது எவ்வளோ வேலை செய்யுதுன்னு பாருங்க. அப்போ அது எவ்வளோ பாதுகாப்பாக அருமையாக வச்சுக்கணும். சொன்னால் கேளுங்க. கிட்னி பிரச்சனை வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு சில காரணங்கள்லாம் சொல்கிறேன், அவாய்ட் பண்ணிடுங்க. நிறைய நான்வெஜ் எடுக்கிறது. அந்த காலத்தில் நான்வெஜ் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் கல் மாதிரி உடம்பு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டுனே இருந்தாங்க, நல்லா உழைச்சாங்க, வேர்வை சிந்தி உழைச்சாங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு ஜீரணமாகச்சு உடம்பு. இந்த காலத்துலலாம் வேலையே செய்யதில்லை. அதனால் அதிகப்படியாக நான்வெஜ் எடுக்கிறவங்களுக்கு வரும் கண்டிப்பாக. போதை பழக்கங்கள் பயன்படுத்துகிறவங்க, ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க கம்பல்சரி வரும். யூரின் வந்தாலே அடக்கி நிற்கிறவங்க, தாகம் எடுத்தாலும் தண்ணி குடிக்காமல் இருக்கிறவங்க, நிறைய பிரச்சனைக்கு மருந்து மாத்திரை போடுறவங்க, குறிப்பாக இந்த வலி மாத்திரைகள் அதிகமாக எடுத்துக்கிறவங்க, அதே மாதிரி பசிக்கும் போது சாப்பிடாம இருக்கிறவங்க, நிறைய வேதனைப்படுறவங்க, நிறைய கோவப்படுறவங்க, நிறைய பயப்படுறவங்க, எல்லாருக்கும் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதனால் இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, சரிங்களா? இஞ்சி சார்ந்த உணவுகளை அதிகமாக உணவுகளை சேர்த்திக்கோங்க. இந்த சொரக்காயை உங்களுடைய உணவுல அதிகமாக சேர்த்திக்கோங்க, சரிங்களா? மூக்கரட்டை கீரையை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா துத்தி இலையை சேர்த்திக்கோங்க, கருஞ்சீரகத்தை சேர்த்திக்கோங்க. இப்படி இயற்கையான உணவுகளை சேர்த்திட்டு வரும்போது கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆரோக்கியமாக வாழலாம். கத்திரிக்காயை கம்பல்சரி சேர்த்திக்கோங்க, சரிங்களா? நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சிச்சு தானே? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா இன்னொரு டைம் இந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுகநாரிதாஸ். நன்றி, வணக்கம்.